தப்பா எடுத்துக்காதீங்க. ஹாய். ஏ ஜேகே, என்ன கழுத்தை திருப்பி சிரிக்கிற? கழுத்தை பிடிச்சி உடச்சி விடுவேன். நான் நக்கலா? சாப்பிட்டேன்டா, சாப்பிட்டேன்டா, நான் நல்லா இருக்கேன், நான் சாப்பிட்டேன். கும்மிடிப்பூண்டிலேருந்து அப்பயே திரும்பிட்டேன். அங்கே நீ இருப்பல்ல, எதுக்கு உன்னை பாப்பானே நான் திரும்பி வந்துட்டேன். சூர்யா போ போ, உன் அக்கா தங்கச்சிங்க கிட்டே போப்பா தம்பி, போப்பா. நீங்க மூச்சில் இருக்கீங்களா? நான் வந்து வந்திருந்தேன். தளபதி வெறியன். கோவிந்த் என்னம்மா சொல்றாரு? ஓ மோஜிலையா? ஓ மோஜிலையா? ஓ கோவிந்தா என்ன இன்னும் தெரியலையே. மோஜில கண்டுபிடிச்ச தளபதி வெறியன் ஐடி நேமா? லைக் போடாதவங்க லைக் போடுங்க. ஐடியை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஜாயின் பட்டன் இருக்கு, உங்களுக்கு பிடிச்சா ஜாயின் பண்ணிக்கோங்க. நல்லா இருக்கேன் ராஜா, நீங்க எப்படி இருக்கீங்க? கண்டுபிடிச்சிட்டனா? Thank you. ஆமா ஆமா, மெசேஜ் புரியறதுக்கே டைம் வேணும். தளபதி வெறியன் தான் என்னோட பெயர். அப்படியா? அக்கா நானும் நல்லா இருக்கேன். சொல்லுங்க. ஐயோ டைம் வேற ஆயிடுச்சு. கல்யாண வீட்டு சாப்பாடு. என்ன சாப்பாடு? உங்க நேம் சீனா தானே? Not not one ஏஜென்சியா? Not not ஒன்னு ஏஜென்சியாவா? யோ நக்கலியாயோ.
எல்லாரும் நல்லா இருக்காங்க தம்பி. உங்க வீட்ல எல்லாரும் நல்லா இருக்காங்களா? கேட்டதுக்கு உண்மையிலே ரொம்ப சந்தோஷம். அப்படிங்களா அருண்? சரிப்பா. மாமா கிட்ட சொல்லியிருக்கேன். நாளைக்கு காஞ்சிபுரம் பட்டு எடுக்க கூட்டிட்டு போவாங்க. நான் கண்டிப்பா வரேன். சரியா கட்டிட்டு கவலைப்படாதீங்க. ஜேகே கிண்டல் தான்ப்பா உனக்கு. எப்பா. Hi Vinayak. Like thank you Mari. Like போடாதவங்க லைக் போடுங்க. சி ஃபார் சென்ட்ரலா? E for entertainment, N for naughty, A for ஐயோவா? போப்போ வேற லெவல் போ. அங்க பாரு என்ன போட்டிருக்காங்க சச்சினில ஐடி பாருப்பா. என்ன கோவிந்தா அப்பப்போ கேக் அனுப்புறீங்களா? கேக் அனுப்புறீங்க? நீங்களே சாப்பிடுங்க. வேணாம் வேணாம். நிறைய கேக் சாப்பிடக்கூடாது. ரொம்ப ஸ்வீட்ல. அதனால வேண்டாம். இனிப்பு திகட்டும். அவன் அவன் என்னமோ கண்டுபிடிக்கிறான். தலை என்னத்தை கண்டுபிடிச்சிருக்காரு பார். நாங்க கேட்காம வேற யாரு கேட்கறது? எல்லாரும் நல்லா இருக்கணும். ஓம் நம சிவாய. நம சிவாய. Thank you. Hi.